12,000 மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்க வாய்ப்பு தர போறீங்கன்றது என்னால நினைச்சு இன்னைக்கும் எனக்கு கிள்ளி கிள்ளி பார்த்துக்கிறேன் நான். பெரிய மகிழ்ச்சி.
நன்றி சார்.
நன்றி சார்.
நன்றி.
நகர்ப்புறம் பிளஸ் உள்ளாட்சி இது ரெண்டுத்துலையும் கொடுக்கறதுனால மாற்றுத்திறனாளிகள், கடைக்கோடி மாற்றுத்திறனாளிகள், சென்னையே பார்க்காத மாற்றுத்திறனாளிகள் கூட அந்த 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 இடத்துல வந்து எங்களுடைய கஷ்டத்தை பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து டிசபிள் இருக்கீங்க. இது பல்வேறு விஷயங்களை மாற்றுத்திறனாளிகள் கொண்டு வர
மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது ஊரகம் மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு நியமனம் பதவிகள் வழங்கப்படும்னு அறிவித்ததற்காக வந்து முதலமைச்சர் mkstalin அவர்களுக்கு வந்து நன்றிகள் தெரிவிச்சிருக்காங்க மாற்றுத்திறனாளிகள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஊரகம் நகரப்புறம் என வந்து இரண்டு வகையான வந்து உள்ளாட்சி பதவிகள் வந்து உள்ளது. இதில் ஊரக உள்ளாட்சிகளில் வந்து 1.40 லட்சத்துக்கும் மேற்பட்ட பதவிகள் வந்து உள்ளது. அதில் வந்து நகரப்புற உள்ளாட்சிகளில் வந்து 22,000க்கும் மேற்பட்ட பதவிகள் வந்து உள்ளது. இதில் நகரப்புற உள்ளாட்சிகளில் வந்து கவுன்சிலர்களுக்காக வந்து ஊரக உள்ளாட்சிகள் மாவட்ட கவுன்சிலர்கள் வந்து ஒன்றிய கவுன்சிலர்கள், ஊராட்சி தலைவர்கள், ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள் ஆகியோர் மக்களால் வந்து ஓட்டளிக்கப்பட்டு தேர்வு செய்யப்படுறாங்க. மீதமுள்ள பதவிக்கு வந்து மறைமுகமாக தேர்வு நடத்தப்பட்டு நிர்வாகிகள் வந்து தேர்வாகிறாங்க. உள்ளாட்சி அமைப்புகளில் வந்து பெண்களுக்கு வந்து 50% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு நியமன பதவி வழங்கப்படும் என்று வந்து முதலமைச்சர் mkstalin அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதற்காக வந்து ஊரக உள்ளாட்சி சட்டம் மற்றும் நகரப்புற உள்ளாட்சிகள் சட்டம் போன்றவற்றில் வந்து திருத்தம் கொண்டு வரப்படும்னு இந்த நிலையில் தமிழக அரசின் ஆலோசனை குழு உறுப்பினரும் மாற்றுத்திறனாளிகளுக்கான டிசம்பர் 3 இயக்கத்தின் மாநில தலைவர்களும் பொதுச் செயலாளர்கள் வந்து அனைவரும் வந்து அவர்கள் வந்து நேற்று வந்து முதலமைச்சர் mkstalin அவர்களை வந்து சந்தித்து நன்றி தெரிவிச்சிருக்காங்க. ஓகே என்பா, மேலும் அந்த வீடியோவை பார்க்கலாம் வாங்க.
12,000 மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்க வாய்ப்பு தர போறீங்கன்றது என்னால நினைச்சு இன்னைக்கும் எனக்கு கிள்ளி கிள்ளி பார்த்துக்கிறேன் நான். பெரிய மகிழ்ச்சி.
நன்றி சார்.
நன்றி சார்.
நன்றி.
நகர்ப்புறம் பிளஸ் உள்ளாட்சி இது ரெண்டுத்துலையும் கொடுக்கறதுனால மாற்றுத்திறனாளிகள், கடைக்கோடி மாற்றுத்திறனாளிகள், சென்னையே பார்க்காத மாற்றுத்திறனாளிகள் கூட அந்த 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 இடத்துல வந்து எங்களுடைய கஷ்டத்தை பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. இது பல்வேறு விஷயங்களை மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்ம தான் டாப்புங்கிறத நம்ம நியமிச்சிட்டோங்க. டிசபிலிட்டி ஹிஸ்டரியில இப்ப எல்லா இந்தியா முழுக்க வந்து இதை பேச ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு காலையில இருந்து இப்படி வந்து நடக்கும்னு அவங்க எதிர்பார்க்கவே இல்லையா. நீங்க செஞ்சது இந்தியா முழுக்க இப்ப இன்னைக்கு டாப்ல. வந்து வீட்டுக்குள்ளேயே ஒரு சாதாரண ஆளா கூட மதிக்க மாட்டாங்க குடும்பத்துல. அப்போ என்ன மாதிரி தானே எல்லாரையும் பார்ப்பாங்க. அப்போ கிராமத்துல இருக்கிற ஒரு ஊனமுற்றவருக்கு அந்த ஊர்ல அவர் வாழ்ற இடத்துல ஒரு மரியாதை கிடைக்கணுமேன்றது தாங்க என்னுடைய வாழ்நாள் கனவா இருந்துச்சு. நீங்க இதை செஞ்சிருக்கிறது உண்மையிலேயே கடைக்கோடியில இருக்கிற மாற்றுத்திறனாளிகள் போய் தொடுதுங்க என் மனசை. உண்மையிலேயே 4 ஆண்டுகள்ல இதுதான் சார் டாப்.
கிராமப்புற பஞ்சாயத்துகள், பஞ்சாயத்து ஒன்றியம், நகராட்சி, மாநகராட்சி அப்படின்னு எல்லா உள்ளாட்சி அமைப்புகளிலும் மாற்றுத்திறனாளி, அதுவும் கடைக்கோடி மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு அவங்களுடைய கருத்துக்களும் அந்த மையங்களில் மன்றங்களில் பேசப்பட வேண்டும் என்ற அந்த நோக்கோடு, அந்த உன்னத நோக்கோடு கடைக்கோடி மாற்றுத்திறனாளிக்கும் கேட்கிற இடத்திலிருந்து கொடுக்கிற இடத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்கின்ற அந்த முனைப்போடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேற்று பேசும் பொழுது அந்த பெரியார் ஹாஸ்பிட்டல் திறக்கக்கூடிய அந்த நிகழ்வில் மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரதிநிதித்துவத்தை சட்ட மாறுதலுக்கு ஏற்படுத்தி அமெண்ட்மெண்ட் பண்ணி உடனடியாக கொண்டு வருவோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. இது உண்மையிலேயே ரொம்ப பெரிய விஷயம். என் வீட்டுக்குள்ளேயே எங்களை விட்டுட்டு புறக்கணிக்கக்கூடிய பல்வேறு சூழ்நிலைகளுக்கு மத்தியில நாங்க வாழக்கூடிய இடத்திலேயே எங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்தி கொடுத்திருக்கிறதுங்கிறது வாழ்நாளில் மிகப்பெரிய ஒரு வெற்றியாகவும் ஒரு மிகப்பெரிய விஷயமாகவும் நாங்க பார்க்கிறோம். இதை செய்திருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அதுவும் பிறந்த நாள் அதுமா எங்களை கூப்பிட்டு எங்களுக்கு எங்க கூட நின்று ஒரு அப்பாவாக எங்களுடைய சிரமங்களை புரிந்து கொண்டு இதை எடுத்து முன்னெடுத்ததுக்கு உண்மையிலேயே நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நீடூழி வாழ வேண்டும். அற்புதமான மிக ஆகச்சிறந்த பாசமான பிறந்த நாள் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம்.